தாம்பரம் மாநகராட்சியில் மாடுகள் சாலையில் சுற்றித் திரியாமல் இருக்க மேய்ச்சல் நிலங்கள் ஒதுக்கி தர வேண்டும் என தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினர் மாநகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சாலை விபத்துகளை தடுக்கும் விதமாக நகரின் முக்கிய பகுதிகளில் சுற்றித் திரியும் மாடுகளை மாநகராட்சி அதிகாரிகள் பிடித்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து களக்கட்டூர் பகுதியில் கொண்டு செல்லும் அதிகாரிகள் சரியான முறையில் மாடுகளை பராமரிக்காமல் இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் சாலைகளில் திரியும் மாடுகளை அதிகாரிகள் பிடித்தால் தாம்பரம் பகுதியிலேயே கோசாலை அமைத்து மாடுகளை பராமரிக்க வேண்டும் எனவும் கால்நடை விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து தாம்பரம் மாநகராட்சி ஆணையரிடம் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர்.
கால்நடைகளுக்கு சொந்தமான மேய்ச்சல் நிலங்கள் களவாடப்பட்டிருக்கு. இதை வந்து அரசு வந்து கணக்கெடுத்து கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கி தரணும்னு கேட்டிருக்கோம். மேலும் வந்து இங்க பவுண்டு வந்து இங்க தாம்பரம் மாநகராட்சியில புடிச்சாங்கன்னா குறைந்தபட்சம் வந்து 55 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட கொண்டு போய் போடுறாங்க கோசாலையில. அது வந்து போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அருகில ஒரு 5 கிலோமீட்டர் அருகில வந்து அவங்க பவுண்டு கட்டினா சிறப்பாக இருக்கும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சீரிய கவனத்துல கொண்டு தமிழகம் முழுக்க கால்நடைகள் வந்து சாலையில் சுற்றி திரியாமல் இருப்பதற்காக மேய்ச்சல் நிலங்களை ஒதுக்கி தர வேண்டும்.
தமிழகத்தில் பத்திரப்பதிவுத்துறை